இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
இந்திய சமுதாயத்தின் மீது அதிக அக்கறை கொண்டுள்ளார் மாமன்னர். இந்திய சமுதாயத்தின் எதிர்காலம் குறித்து மாட்சிமை தங்கிய மாமன்னர் சுல்தான் இப்ராஹிம் அதிக அக்கறை கொண்டுள்ளார் என தொழில் முனைவோர் மேம்பாடு கூட்டுறவு துறை துணை அமைச்சர் டத்தோ ஆர் ரமணன் தெரிவித்தார். மாமன்னருடனான சந்திப்பின் போது சமுதாயம் தொடர்பான நடப்பு நிலவரங்களை மாமன்னர் கேட்டறிந்தார். 2 மணி நேரம் நடைபெற்ற சந்திப்பில் கல்வி, பொருளாதாரம், ஆலயம் உள்ளிட்ட பல விவகாரங்கள் குறித்து கேட்டறிந்தார். மாட்சிமை தங்கிய மாமன்னர் சுல்தான் இப்ராஹிம் ஆட்சியின் கீழ் நாட்டின் நிலைத்தன்மையும் அடைவு நிலையும் மேலும் சிறப்படையும். மலேசிய இந்திய சமூகம் உட்பட பல இன மக்களின் சுபிட்சமும் மேலும் வளம் பெறும் என்று அவர் குறிப்பிட்டார். நாட்டின் 17வது மாமன்னரான சுல்தான் இப்ராஹிம் அவர்கள் மீது இந்திய சமூகத்தினர் மிக உயர்ந்த நம்பிக்கையை வைத்திருக்கின்றனர் என்றும் டத்தோ ரமணன் ராமகிருஷ்ணன் தெரிவித்தார்.
தீவேட் கல்வி 200 இந்திய மாணவர்கள் சீனாவுக்கு அனுப்பப்படுவர். தீவேட் எனப்படும் தொழில் திறன் கல்வியை மேற்கொள்ள 200 இந்திய மாணவர்கள் சீனாவுக்கு அனுப்பப்படுவர் என துணை பிரதமரும் தீவேட் மன்ற தலைவருமான டத்தோஸ்ரீ அமாட் ஜகிட் அமிடி தெரிவித்துள்ளார். இத்திட்டத்தில் முதல் கட்டமாக 200 மாணவர்களை அனுப்ப அரசாங்கம் முடிவெடுத்துள்ளது. இத்திட்டம் வெற்றியடைந்த பின்னர் மேலும் 200 இந்திய மாணவர்களுக்கு சீனா சென்று கல்வி மேற்கொள்ள வாய்ப்பு வழங்கப்படும். கல்வி விவகாரத்தில் இன பாகுபாடு இருக்கக்கூடாது. அனைவருக்கும் சமமான கல்வியினை வழங்குவதே ஒற்றுமை அரசாங்கத்தின் இலக்காகும். எனவே இலவசமாக சீனா சென்று பயில இந்திய மற்றும் சீன மாணவர்களுக்கு இந்த வாய்ப்பு வழங்கப்படுவதாக பாகான் டத்தோ தொகுதியில் தமிழ் பள்ளிகளுக்கு உதவி வழங்கும் நிகழ்ச்சியில் பேசிய ஜகிட் அமிடி கூறினார்.
பாரிஸ் ஒலிம்பிக் ஜப்பானிய ஜோடியை தோற்கடித்து பேர்லி தீனா சாதனை. தேசிய மகளிர் இரட்டையர் பூப்பந்து வீராங்கனைகளான பேர்லி டேன் எம் தீனா ஜோடி பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் உலகின் 6ஆம் நிலை ஆட்டக்காரர்களான ஜப்பானின் மயு மட்சுமோட்டோ வஹனா நகஹரா ஜோடியை தோற்கடித்து ரசிகர்களுக்கு இன்ப அதிர்ச்சியை ஏற்படுத்தினர். ஏ பிரிவு ஆட்டத்தில் 2018 மற்றும் 2019 ஆண்டு உலக சாம்பியனான அந்த ஜப்பான் ஜோடியை உலகின் 13வது நிலை விளையாட்டாளர்களான மலேசிய வீராங்கனைகள் முழு ஆற்றலுடன் கூடிய ஆட்டத்தை வெளிப்படுத்தி 3 செட்டுகளிலும் தோற்கடித்தனர். இதன் மூலம் மகளிர் பூப்பந்து போட்டியில் மலேசியா தங்கப்பதக்கம் வெல்லும் சாத்தியம் உள்ளது என மலேசியர்கள் ஆவலுடன் காத்திருக்கின்றனர்.
மலேசியாவை காப்பாற்றுவோம், அன்வாருக்கு எதிராக பேரணி.
பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமிற்கு எதிராக மலேசியாவை காப்பாற்றுவோம் எனும் பேரணி தம்பூன் நாடாளுமன்ற தொகுதியில் நடைபெற்றது. இந்த பேரணி மூலம் 5 முக்கிய கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. எண்ணெய் மற்றும் விலைவாசியை குறைத்தல், ஊழலுக்கு எதிரான நடவடிக்கையில் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துதல், ஊடகம் கருத்து சுதந்திரத்தை நிலைநிறுத்துதல், நாட்டின் பாதுகாப்பிற்கு முக்கியத்துவம் அளித்ததல் ஆகிய கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. இது குறித்த மகஜர் ஒன்றை பேரணி ஏற்பாட்டாளர் Dato Tun Faisal Ismail Aziz Tambun நாடாளுமன்ற தொகுதியின் அதிகாரி முகமது ஐருல் அமீர் ஜப்ரியிடம் வழங்கியுள்ளார். இந்த பேரணியில் 100க்கும் அதிகமானோர் கலந்து கொண்டு தோலா அன்வார் என முழக்கமிட்டனர். சிறையில் உயிரிழந்த ரூபன் கருணாகரன் தீர்ப்பு ஒத்திவைப்பு. கடந்த 2021ஆம் ஆண்டு ஜூன் 21ஆம் தேதி காஜாங் சிறையில் சந்தேகத்திற்குரிய முறையில் உயிரிழந்த 25 வயதுடைய ரூபன் கருணாகரன் மரண விசாரணையின் முடிவை மரண விசாரணை நீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது. இந்த வழக்கில் ஆதாரங்களை நீதிமன்றம் சரிபார்த்து வருவதால் தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக ஷாலாம் நீதிமன்ற வளாகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய ரூபனின் குடும்ப வழக்கறிஞர் தி சசிதேவா தெரிவித்தார். தீர்ப்பிற்கான தேதியை நீதிமன்றம் பின்னர் அறிவிக்கும் என்றும் அவர் சொன்னார். கடந்த 2017ஆம் ஆண்டு 3 கொலை வழக்கில் தொடர்புடையதாக குற்றஞ்சாட்டப்பட்டு 17 வயதான ரூபன் கைது செய்து தடுத்து வைக்கப்பட்டார். பின்னர் நெஞ்சுவலி காரணமாக மூச்சு திணறல் ஏற்பட்டு அவர் உயிரிழந்ததாக குடும்பத்தினரிடம் தெரிவிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. தீ விபத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கும் உடனடி நன்கொடையாக வழங்கினார் டத்தோஸ்ரீ அன்வார். பேரா தம்புன் கம்புங் மஞ்சோய் என்ற இடத்திலுள்ள 8 வீடுகள் தீ விபத்தில் சேதமாகின. அதில் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பத்திற்கும் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் உடனடி நன்கொடையாக 5000 ரிங்கிட் வழங்கினார். இந்த நன்கொடையை தனது அரசியல் செயலாளர் முகமது காமில் அப்துல் முனி மூலம் வழங்கப்பட்டதென தம்பூன் நாடாளுமன்ற உறுப்பினருமான டத்தோஸ்ரீ அன்வார் தெரிவித்தார். தீயணைப்புத் துறையின் முதற்கட்ட அறிக்கையில் ஷார்ட் சர்க்கியூட் காரணமாக தீ விபத்து ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. தீ விபத்தில் சிக்கியவர்களுக்கு சோதனையை எதிர்கொள்வதில் மன தைரியத்துடன் இருக்க வேண்டுமென்று பிரதமர் கேட்டுக்கொண்டார். தீயில் 8 வீடுகள் எரிந்து நாசமாகிய வேளையில் உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை என டத்தோஸ்ரீ அன்வார் தமது முகநூல் பக்கத்தில் குறிப்பிட்டிருந்தார்.
போதைப்பொருள் வைத்திருந்த ஆடவர் உட்பட இரு பெண்கள் கைது. சுபராங் பிராய் சிம்பாங் அம்பாட் வட்டாரத்தில் உள்ள வீடொன்றில் பல்வேறு வகையான போதைப் பொருட்களை வைத்திருந்த ஆடவர் உட்பட இரு பெண்களை போலீசார் கைது செய்துள்ளனர். உள்நாட்டைச் சேர்ந்த 44 வயதுடைய ஆடவரும் இந்தோனேசியாவை சேர்ந்த வீட்டு பணிப்பெண்கள் ஆகியோர் கைது செய்யப்பட்டவர்களாவர். அந்த வீட்டில் கெட்டாமின், எக்ஸசி, மெத்திரோகசி மெட்டபெட்டமின் வகை போதைப் பொருட்களும் அதனை உட்கொள்ளும் கருவிகள் கண்டெடுக்கப்பட்டதாக பினாங்கு மாநில போலீஸ் தலைவர் ஹம்சா அஹ்மத் தெரிவித்தார். அதோடு ஒரு துப்பாக்கி உட்பட கத்தி, கூர்மையான ஆயுதங்களும் பறிமுதல் செய்யப்பட்டன. தற்போது மேல் விசாரணைக்காக அம்மூவரும் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக அவர் சொன்னார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.